Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்தமான சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் தமிழ்நாட்டு ஸ்டைலில் நண்டு ரோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஈஸி மெத்தடில் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன விருப்பமான எண்ணெயோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 2லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சோம்பு வந்து 2 தாளிக்கிறதுக்கு சேர்த்தா வாசமனமாக டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து 15லேருந்து 20 சின்ன வெங்காயம். எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்களோ, இல்லை பெரிய வெங்காயம்னா ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அந்த அளவு உங்களுக்கு நண்டு ரோஸ்ட்டு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து 2 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பச்சை மிளகா பிடிக்கலாட்டி இதுக்கு நீங்கள் கார மிளகாவோட 2 உடச்சி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி நல்லா வேகிறப்ப நம்ம 1 கிலோ நண்டு வாங்கி நல்லா அலசி நான் வந்து கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்து நல்லா பெரட்டிக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டு வாசனைலையும் அந்த எண்ணெயில் நல்லா நண்டு வேகிறப்ப நண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல்லும், நண்டு சாப்பிட்றப்ப இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காண்டி தான் நான் இந்த எண்ணெயில் நீங்கள் போட்டு நல்லா பரட்டிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெயிலே வேக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு கூடுதலாகவே இருக்கும். நான் இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி போட்டு ஒரு 4 தடவைக்கு நான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ மூடியை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணம் வரும். கீழே கத கதன்னு அந்த எண்ணெயில் நல்லா வேகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எந்த அளவு நல்லா வேகுதுண்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நல்லா கீழே எண்ணெய் பிரிஞ்சு அந்த எண்ணெயிலே இந்த நண்டு வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்து இதே மாதிரி 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் 2 தக்காளி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருப்பேன், அதையும் நம்ம சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்ல நண்டு கிரேவி வாசமனமாக இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மணமும் டேஸ்ட்டும் கூடுதலாக இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தனி மஞ்சத்தூள் போட்டு நல்ல ஒரு பெரட்டு பெரட்டிக்கிட்டேன். இது பெரட்டி நல்லா கத கதன்னு வெந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி நம்ம சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே 1 kg நண்டுக்கு தான் நான் சொல்கிறேன். எதுவுமே ஊதா கலர் நண்டு இல்லைங்க, பெண் நண்டு மட்டும்தான் இன்றைக்கி நான் எடுத்து சமைச்சிருக்கேன். ஊதா கலர் நண்டு எப்போவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நண்டு குவான்டிட்டி எவ்வளோ சிறுசாக இருக்கோ கொஞ்சமாக இருக்கோ பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி என்னோடய மசாலாவிலேருந்து கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. எப்போவுமே நான் மசாலா போடுறதுக்கு முன்னாடியே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நல்லா கத கதன்னு வேக வச்சுருவேன். அதுக்கப்புறம் தான் மசால் போட ஆரம்பிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மசாலெலாம் போட ஆரம்பிச்சுக்குவோம். தனி மல்லித்தூள்லேருந்து 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்குவோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கலருக்காண்டி நான் காஷ்மீரி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது வேணாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த காஷ்மீரி தூளோட நான் வந்து தனி சீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து குழம்பு மல்லித்தூளில் நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து சேர்க்குற மசாலா ஐட்டத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசால் தூள் ஐட்டமே எனக்கு கரெக்டாக இருக்கும். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன், தனி சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய்த்தூளில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த தமிழ்நாட்டு ஸ்டைல் நண்டு ரோஸ்ட்டுக்கு நான் சேர்க்குற மசாலா ஐட்டம். இப்போ இந்த மசாலா ஐட்டம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத கதண்டு வேகிறப்ப நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இது ஏற்கனவே நான் 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரை நல்லா வேக வச்சுட்டேன். அதனால மசால் வந்து உள்ளே சேர்ந்து நல்லா கத கதன்னு வேகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்துலேருந்து 2 கொத்து கருவேப்பிலையை நான் வந்து உருகி சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரத்தில் கருவேப்பிலையை சேர்த்தோம்னா மணமும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். லைட்டாக வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தா அப்படி ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் உப்பு செக் பண்ணிக்கிறேன். உப்பு எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரோஸ்ட்டு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது கிரேவி பதம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள் நீங்கள் சேர்த்துக்கிட்டு தண்ணி உங்களுக்கு சேர்த்துக்கணும். இல்லாட்டி தேங்காய் பால் லாஸ்ட்டாக வந்து ஒரு கப்பு நீங்கள் வந்து விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கிரேவியாக வரும். நான் இன்றைக்கி ட்ரை ரோஸ்ட் அளவு தான் நான் செய்ய போகிறேன். நான் ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரியிற அளவு வேக வச்சு எடுத்துக்குவோம். இது ஒரு மசாலா ஐட்டம்லாம் போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வேக வச்சு ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ ஓப்பன் பண்ணாலே வீடே கம கமன்னு அப்படி ஒரு மணம் வருதுங்க. இப்போ வந்து லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ட்ரை கிரேவியாக வர்றப்ப நம்ம புதினா இலைகளை நறுக்கி போட்டோம்னா அப்படி ஒரு வாச மணமாக இருக்குங்க. மல்லி இலைகளை போட்டோன்னே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நண்டு ரோஸ்ட் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிளறு கிளறுனதுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான நண்டு கிரேவி இன்னைக்கு ஃப்ரைடே ஸ்பெஷல் லஞ்ச் ரெசிபிக்கு சைட் டிஷ் ரெடி ஆயிருச்சு. உங்கள் வீட்டில் இன்னைக்கு ஃப்ரைடே ஸ்பெஷல் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த தமிழ்நாட்டு நண்டு ரோஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அந்த அளவு டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு நண்டை எடுத்து வச்சு சாப்பிட்றப்ப ருசி வந்து அந்த நாக்கில் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவு டேஸ்ட்டு நின்றுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டு ஸ்டைல் நண்டு ரோஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது புது ரெசிபி உங்களை வந்து சேரும். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு அருமையான ரெசிப்பியில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.